என் இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மும்மூர்த்திகளான சிவன், விஷ்ணு, பிரம்மான்னு 3 பேருமே உலக நன்மைக்காக பல அவதாரங்கள் எடுத்திருக்காங்க. சிவன் 19 அவதாரங்களும் விஷ்ணு 23 அவதாரங்களும் எடுத்திருக்காங்க. சிவனோட 19 அவதாரங்கள் பத்தி ஆல்ரெடி நம்ம சேனல்ல ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க அந்த வீடியோவை பாருங்க. கருட புராணத்துல விஷ்ணுவோட தச அவதாரங்கள் பத்தி மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. ஆனா பாகவத புராணத்துல விஷ்ணு எடுத்த 23 அவதாரங்கள் பத்தியும் கலியுக முடிவில் எடுக்க போற 24வது அவதாரமான கல்கி அவதாரத்தையும் குறிப்பிட்டிருக்காங்க. விஷ்ணு பகவானோட 24 அவதாரங்கள் பத்தியும் இந்த ஒரே வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கலாம். விஷ்ணுவோட முதல் அவதாரம் ஆதிபுருஷர். இந்த அவதாரத்துல தான் விஷ்ணு பிரம்மாவை உருவாக்கியிருக்காரு. படைக்கும் தொழிலை செய்யற அந்த பிரம்மாவை படைச்சதே நம்ம விஷ்ணு பகவான் தான். விஷ்ணுவோட தொப்புள் கொடி மூலம் தாமரை மலரில் தான் பிரம்மா உருவாகி இருக்காரு. விஷ்ணு சயன கோலத்துல இருக்க சிலைகளை பார்த்தா அவரோட வயிற்றுல இருந்து பிரம்மா உருவானதை நீங்களே தெரிஞ்சுக்கலாம். விஷ்ணு பிரம்மாவை படைச்சதும் பிரம்மா படைச்ச முதல் 4 மனிதர்கள் தான் சனகுமாரர்கள். இந்த 4 பேரும் விஷ்ணுவோட அவதாரம் தான். இவங்க பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடிச்சாங்க. சனகுமாரர்கள் ரொம்ப ஆசையா விஷ்ணுவை பார்க்க வரும்போது வைகுண்டத்தோட வாயில் காவலர்களான ஜெயா விஜயா உள்ள விட மாட்டாங்க. கோபமடைஞ்ச சனகுமாரர்கள் ஜெயா விஜயாக்கு சாபம் கொடுத்து விஷ்ணுவை விட்டு விலக்கி வைப்பாங்க. மூணாவதா வராக அவதாரம். ஹிரண்யாக்ஷன்கிற அரக்கன் பூமாதேவிய பாதாள உலகத்துக்கு கடத்திட்டு போயிடுவான். ஹிரண்யாக்ஷன் கிட்ட இருந்து பூமாதேவியை மீட்க விஷ்ணு பன்றி தலையோடும் மனித உடலோடும் அவதாரம் எடுத்து பாதாள லோகத்துல இருந்து பூமாதேவியை மீட்டு அழைச்சிட்டு வருவாரு. அடுத்து நாலாவதா நாரத அவதாரம். நொடி பொழுதும் நாராயணா நாராயணான்னு சொல்ற நாரதரும் விஷ்ணுவோட ஒரு அவதாரம் தான். நாரதரோட கழகம் நன்மையில முடியும்னு சொல்வாங்க. அப்படிப்பட்ட நாரதர் தேவர்களின் ரிஷியாகவும் மனிதர்களின் வழிகாட்டியாகவும் இருக்க மகாவிஷ்ணு எடுத்த அவதாரம் தான் நாரதர் அவதாரம். ஐந்தாவதா மகாவிஷ்ணு எடுத்த அவதாரம் நரநாராயணன். நரன் அர்ஜுனனாகவும் நாராயணன் கிருஷ்ணராகவும் பிறந்து கர்ணனை கொன்னாங்க. சிவனோட அழிவுகர ஆயுதமான பாசுபத அஸ்திரத்தை தியானம் செஞ்சே வாங்குற அளவுக்கு இவங்க 2 பேருக்கும் திறமை இருக்கும். கர்ணனை இவங்க 2 பேரும் சேர்ந்துதான் சூழ்ச்சி செஞ்சு சாகடிச்சாங்க. ஆறாவது அவதாரம் கபிலர் அவதாரம். பௌத்தர்கள் அதிகம் பின்பற்றும் சாங்கிய தத்துவத்தோட தந்தை தான் இந்த கபிலர். கிருஷ்ணரே பகவத்கீதையில இவரோட சாங்கிய தத்துவத்தை தான் அர்ஜுனருக்கு எடுத்து சொல்லியிருக்காரு. சாங்கியம் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லைங்க, கடவுளை வெளியில தேடாத உனக்குள்ளேயே தான் இருக்காருன்னு சொல்ற தத்துவம் தான் சாங்கியம். இந்த கபிலரும் பரமாத்மாவோட ஒரு அவதாரம்னு பாகவத புராணத்துல சொல்லியிருக்காங்க.
ஏழாவது அவதாரம் தத்தாத்திரேய அவதாரம். மும்மூர்த்திகளான சிவன், விஷ்ணு, பிரம்மாவோட அம்சமா 3 தலைகளோட அத்திரி முனிவருக்கும் அவரோட மனைவி அனுஷியாவிற்கும் பிறந்தவர் தான் மகரிஷி தத்தாத்திரேயர். இவருக்கு பொதுவா 3 தலையும் 6 கைகளும் இருக்கும். விஷ்ணுவோட சங்கு மற்றும் சுதர்சன சக்கரமும், பிரம்மாவோட ஜபமாலை கமண்டலம், சிவனோட திரிசூலம் உடுக்கைன்னு 6 கையிலையும் 3 பேரோட ஆயுதங்களும் இருக்கும். எட்டாவதா யக்ன அவதாரம். யக்னேஸ்வரர். இறைவனை திருப்திப்படுத்துறதுக்காக அக்னி யாக குண்டத்துல சில திரவிய பொருட்களை போடுவாங்க. அப்படி போடுறப்போ எட்டாவது பொருளா விஷ்ணு பகவானே யக்னேஸ்வரரா அவதாரம் எடுத்து வேள்வி தீயில விழுவாரு. இந்த யக்ன அவதாரம் தேவர்களை காப்பாத்துறதுக்காக நடத்தப்பட்ட ஒரு அவதாரம். உயிர் போற நிலைமையில கூட அடுத்தவங்களை காப்பாத்தணும்னு இந்த அவதாரத்துல விஷ்ணு பகவான் போதிச்சிருக்காரு. ஒன்பதாவதா ரிஷப அவதாரம். சமண மதத்தை நிறுவியது இந்த ரிஷபர் தான். இவர் மத போதகராகவும் ஆன்மீக தலைவராகவும் இருந்திருக்காரு. பத்தாவதா பிருது அவதாரம். உலகம் தோன்றிய ஆதி காலத்துல நிலாவு மாதிரியே பூமியும் மேடு பள்ளமா தான் இருந்துச்சாம். அந்த பூமியை சமப்படுத்தினது இந்த பிருது மனிதர் தான். 11வதா மச்ச அவதாரம். மகா பிரளயம் ஏற்பட்டு உலகம் ஃபுல்லா வெள்ளக்காடா இருந்தப்போ விஷ்ணு பகவான் பாதி மீனாகவும் பாதி மனிதனாகவும் உருவம் எடுத்து அனைத்து உயிரினங்களையும் தாவரம் விலங்குகளை காப்பாத்தி வெள்ளம் வடிகிற வர பாதுகாத்து வந்தாரு. 12வதா கூர்ம அவதாரம். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடல்ல இருந்து அமிர்தத்தை எடுக்க மந்தார மலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் பயன்படுத்துவாங்க. அந்த மலை கடல்ல மூழ்கிற நேரத்தை விஷ்ணு பகவான் ஆமை உருவத்துல கூர்ம அவதாரம் எடுத்து மந்தார மலைக்கு சப்போர்ட்டா மலையை தாங்கி நிப்பாரு. 13வதா தன்வந்திரி அவதாரம். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கிடையும் போது கிடைச்ச அமிர்தத்தை ஒரு கலசத்துல ஏந்தி தோன்றியவர் தான் தன்வந்திரி. இவரை ஆயுர்வேத மருத்துவத்தோட கடவுள்னு சொல்றாங்க. இவர் தான் எல்லா உயிரினங்களுக்கும் ஆரோக்கியமான உடல் நலத்தை தருவார்னு சொல்லியிருக்காங்க. 14வதா மோகினி அவதாரம். பாற்கடல்லேருந்து கிடைச்ச அமிர்தத்தை அசுரர்களும் தேவர்களும் எப்படி பிரிச்சுக்கிறதுன்னு சண்டை போட்டுட்டு இருந்தப்போ விஷ்ணு அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்காகவே மோகினின்னு பெண் அவதாரம் எடுத்திருக்காரு. எம்பெருமான் ஈஸ்வரன் கூட மோகினி அழகுல மயங்கி இருக்காரு. சிவனுக்கும் மோகினியான விஷ்ணு பகவானுக்கும் பிறந்தவர் தான் நம்ம சபரிமலை ஐயப்பன். 15வதா நரசிம்ம அவதாரம். ஹிரண்யகசிபுங்கிற அரக்கனை அழிக்கிறதுக்காகவும் பிரகலாதனோட உயிரை காப்பாத்துறதுக்காகவும் பெரிய தூணிலிருந்து தோன்றியவர் தான் நரசிம்மர். 16வதா ஹயக்ரீவ அவதாரம். தொடர்ச்சியான படைப்பு தொழிலால கொஞ்சம் அசந்து போன பிரம்மதேவர் ஒரு இரவு கண்ணை மூடி தூங்கிட்டாராம். அந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்ட மது கைடபன்கிற 2 அரக்கர்கள் பிரம்மதேவர்கிட்ட இருந்த வேதங்களை திருடிட்டு போய் பாதாள லோகத்துல ஒளிச்சு வச்சிடுவாங்க. இப்படி வேதங்கள் காணா போன விஷயத்த விஷ்ணு பிரம்மா கிட்ட சொன்னதும் விஷ்ணு குதிரை முகமும் மனித உடலும் 4 கைகளை கொண்டு ஒரு அவதாரம் எடுத்து அந்த அசுரர்களை அழிச்சு வேதங்களை மீட்டு பிரம்மதேவர்கிட்டயே திரும்ப கொடுப்பாரு. இந்த ஹயக்ரீவ அவதாரத்தை வழிபட்டா ஆய கலைகள் 64லும் சிறந்து விளங்கலாம்னு சொல்றாங்க. அடுத்து 17வதா வாமன அவதாரம். மகாபலி அரசனோட ஆணவத்தை அடக்க விஷ்ணு பகவான் சிறிய உருவத்தோட மன்னன் கிட்ட 3 அடி நிலம் கேட்டு அவரோட ஆணவத்தை அடக்கி அவரோட பெருந்தன்மையை பார்த்து சிரஞ்சீவியா வாழ வரமும் கொடுத்திருக்காரு. அடுத்து 18வதா பரசுராம அவதாரம். 21 தலைமுறையா மோசமான சத்திரிய அரசர்களோட வம்சத்தையே அழிச்சிருக்காரு பரசுராமர். இவரும் ஒரு சிரஞ்சீவி தான். இந்த கலியுகத்திலையும் கல்கியோட வருகைக்காக இன்னமும் காத்திருக்காருன்னு சொல்றாங்க. அடுத்து வேதவியாசர். 4 வேதங்களையும் 5வது வேதமா மகாபாரத காவியத்தையும் 18 புராணங்களையும் நமக்கு எழுதி தந்தவர். அடுத்ததா அம்ச அவதாரம். பிரம்மகுமாரர்கள் 4 பேரும் தன்னோட அப்பா பிரம்மா கிட்ட இருக்கிறதுலேயே சிறந்த யோகம் என்னன்னு கத்துக் கொடுக்க கேட்டிருக்காங்க. அப்போ பிரம்மதேவர் பரம்பொருளான விஷ்ணுவை தியானம் செஞ்சதும் உடனே ஹம்ச அவதாரமா வந்து உயர்ந்த யோகத்தை சொல்லும் அம்ச கீதையை அவங்களுக்கு போதிச்சிருக்காரு விஷ்ணு பகவான். அடுத்ததா திரேதா யுகத்தில் வாழ்ந்த ராமர். ராமர் சிறந்த ஏகபத்தினி விரதனாய் இருந்து நல்ல அரசனா பல வருஷங்கள் ஆட்சி செஞ்சிருக்காரு. தீயவர்களை அழிக்க ராமர் மனிதரா அவதாரம் எடுத்திருந்தாரு. அடுத்து 22வதா கிருஷ்ணர் அவதாரம். துவாபர யுகத்தில் தீயவர்களான மாமா கம்சனையும் பாண்டவர்களுக்கு உதவி செஞ்சு கௌரவர்களையும் அழிச்சு தர்மத்தை நிலைநாட்டினாரு. அடுத்து 23வதா புத்தர் அவதாரம். நேபாளத்துல ராஜ குடும்பத்துல பிறந்திருக்காரு. ஆசைகளை துறந்து முக்தி அடைஞ்சாரு. புத்த மதத்தை நிறுவியதும் இவர்தான். ஹிந்து புராணத்துல புத்தரை விஷ்ணுவோட அவதாரம்னு சொல்றாங்க. ஆனா புத்த மதத்துல விஷ்ணுவோட அவதாரம்லாம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. 24வதா கல்கி அவதாரம். விஷ்ணுவோட இந்த ஒரே ஒரு அவதாரம் மட்டும்தான் இன்னும் எடுக்கல. இப்போ நடந்துட்டு இருக்க கலியுக முடிவுல விஷ்ணு அவதரிக்க போறாருன்னு சொல்றாங்க. கலிங்கிற அரக்கனை அழிச்சி மறுபடியும் முதல்லேந்து சாத்தியுகத்தை உருவாக்க போறாருன்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு உங்க கருத்துக்களையும் இதுல எந்த அவதாரம் பத்தி நீங்க புதுசா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை உங்க நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடுற எல்லா வீடியோஸ்க்கும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.